அல்லாஹ் காலங்களை படைத்து அந்த காலங்களை 12 மாதங்களாக அல்லாஹு தாலா ஆக்கி வைத்திருக்கிறான். இன்ன இத்தத்த ஷுஹூரி இந்த அல்லாஹ் இஸ்னா அஷர ஷஹ்ரம் ஃபி கிதாபில்லா. மாதங்களுடைய எண்ணிக்கை 12 ஆகும் என்று அல்லாஹு தாலா சொல்லி, அந்த 12 மாதங்களில் 12வது மாதத்தை நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வந்து புதிய ஒரு மாதத்தை நாங்கள் அடைந்திருக்கின்றோம். முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய மாதம் இஸ்லாத்துடைய மாதங்களில் முதலாவது மாதமாக கருதப்படுகிறது. அதே நேரத்திலே அது இஸ்லாமிய புனிதமான மாதங்களில் ஒன்றாகவும் கருதப்படுகிறது. அல் Quran இல் குறிப்பிடப்பட்ட 4 புனிதமான மாதங்களில் ஒன்றாக முஹர்ரம் என்று சொல்லக்கூடிய மாதம் இருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் இஸ்லாமிய ஒரு வருடத்தை நாங்கள் நிவர்த்தி செய்து பூர்த்தி செய்து புது வருடத்திலே காலை வைத்திருக்கின்றோம். ஒரு வருடத்தை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கழித்திருக்கின்றோம். எங்களுடைய மன்னரை வாழ்க்கையை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றோம். மரணத்தை நாங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியைத்தான் கால மாற்றங்கள் எமக்கு மத்தியிலே உணர்த்தி கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நாம் இந்த சந்தர்ப்பத்தில் உதாரணமாக நாங்கள் உலக நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது, தொழிலில் ஈடுபடுகின்ற போது, வியாபார நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்ற போது வருட இறுதியிலே நாங்கள் எங்களுடைய லாப நஷ்டங்களை நாங்கள் பார்ப்பதுண்டு, குறைபாடுகளை பார்ப்பதுண்டு, பெற்ற லாபங்கள் என்னவென்று அவதானிப்பதுண்டு, அந்த பொருளுக்கு நாங்கள் என்னென்ன கடமைகளை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும், ஜக்காத் போன்ற கடமைகளை எல்லாம் நாங்கள் வருட கடைசியிலே பார்த்து கொடுக்கின்றோம். கண்ணியமானவர்கள், அதே போன்று நாம் ஒவ்வொருவரும் ஒரு வருடத்தை முடித்துவிட்டு இன்னும் ஒரு வருடத்தை நாங்கள் ஆரம்பிக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையில் என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கின்றோம் என்பதை அவதானிக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அல் Quran இல் தக்வாவுக்கு அடுத்ததாக, இறையச்சத்துக்கு அடுத்ததாக அல்லாஹ் ஒரு மனிதன் தனது வாழ்வில் எதை செய்திருக்கின்றேன், எதை செய்ய வேண்டும் என்று தன்னை பரிசோதனை செய்வதை அல்லாஹ் Quran இலே வலியுறுத்தி பேசியிருக்கின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ் வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். அதே நேரத்தில் நாளைய தினத்துக்காக வேண்டி, நாளைய மறுமையுடைய வாழ்வுக்காக வேண்டி நீங்கள் எதை முன்கூட்டி செய்து வைத்திருக்கின்றீர்கள், என்ன நன்மைகளை செய்து வைத்திருக்கின்றீர்கள், அதே நேரத்தில் என்னென்ன பாவங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதையெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா அல் Quran இலே வலியுறுத்தியிருக்கின்றான். எனவே நாம் புது வருடத்தை கொண்டாடுவதற்கு முன்னால், புது வருடத்தை நாங்கள் அடைந்திருக்கிறோம் என்று ஆனந்தம் அடைவதற்கு முன்னால் நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும். இந்த புது வருடத்தின் மூலமாக எனது வாழ்க்கையில் ஒரு வருடத்தை கடந்துதான் இந்த புது வருடத்தை நான் அடைந்திருக்கிறேன். எனக்கு அல்லாஹ் வழங்கிய மூச்சுக்களையும் மாதங்களையும் நாட்களையும் வருடங்களையும் நான் தாண்டி புது ஒரு வருடத்துக்கு நான் காலை வைத்து வந்திருக்கிறேன் என்ற உணர்வை நாங்கள் ஏற்படுத்தக்கூடிய இந்த சந்தர்ப்பத்திலே நிச்சயமாக எங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன என்பதை பார்க்க வேண்டும். சென்ற வருடம், அதற்கு முந்தைய வருடம் எனது வாழ்வில் நான் கடைபிடிக்காத நல்ல விடயங்களை சென்ற வருடம் நான் கடைபிடித்தேனா? சென்ற வருடத்துக்கு முன்னால் எனது வாழ்க்கையிலே நான் பழகி செய்து வந்த பாவங்களை, நாசகாரியங்களை சென்ற வருடம் நான் குறைத்தேனா? அல்லது நான் அந்த நாசகாரியங்களை விட்டும் நான் விடைபெற்று திருத்தத்தை கொண்டு வந்தேனா என்பதை நாங்கள் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பத்தை நாங்கள் நெருங்கியிருக்கின்றோம், அடைந்திருக்கின்றோம்.